ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேரளாவில் ஆயுர்வேத மருத்துவர்களாக கோட்டயம் மாவட்டத்தைச் சேர்ந்த நவீன் தாமஸும் அவரது மனைவி தேவியும் இருந்து வந்துள்ளனர். இருவரும் தங்களது தோழி ஆர்யா நாயர் என்பவருடன் சேர்ந்து அருணாச்சல பிரதேசத்திற்கு சென்றுள்ளனர். மூவரும் சுற்றுலா சென்றிருப்பதாக அவர்களது உறவினர்களும் நண்பர்களும் நினைத்திருந்த நிலையில் அவர்களது நோக்கம் வேறு மாதிரியாக இருந்துள்ளது. கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அருணாச்சல பிரதேசத்தின் ஜீரோ என்ற பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் மூவரும் ரூம் எடுத்துள்ளனர். அதன் பின்னர் யாரும் அந்த அறையை விட்டு வெளியே வரவில்லை. முதலில் இதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத ஹோட்டல் பணியாளர்கள் இரண்டு மூன்று நாட்கள் கடந்த பின்னர் சந்தேகமடைந்தனர். பின்னர் போலீசாரின் உதவியோடு கதவை நேற்று உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது மூவரும் இரத்தக்கரையுடன் உயிரிழந்து கிடந்துள்ளனர். அந்த அறையிலிருந்து தற்கொலைக்கு முன்னதாக அவர்கள் எழுதி கையெழுத்திட்ட கடிதம் ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீசார் நடத்திய விசாரணையில் மூவரும் மந்திர சக்தியில் நம்பிக்கை கொண்டிருப்பதும் அதனை பெறுவதற்காக தங்களது உயிரை மாய்த்து கொண்டதும் தெரியவந்தது. மேலும் மூவரும் தங்களது மணிக்கட்டு பகுதியில் கத்தியால் துண்டித்துள்ளனர். இதற்கிடையே ஆசிரியை ஆர்யா நாயர் காணாமல் போனதாக அவரது உறவினர்கள் அளித்த புகாரின் பேரில் திருவனந்தபுரம் போலீசாரும் விசாரணையை துவக்கியுள்ளனர். உயிரிழந்த மூவரில் ஆசிரியை ஆர்யாவுக்கு அதிக காயங்கள் இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் கேரளாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எந்த பின்னணியில் மூவரும் தூண்டப்பட்டு தற்கொலை செய்து கொண்டனர் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்கொலைக்கு முன்பாக மூவரும் எழுதியிருந்த கடிதத்தில், எங்களுக்கு கடன் இல்லை, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் எந்த இடத்திற்கு செல்ல விரும்புகிறோமோ அங்கு செல்கிறோம் என்று எழுதப்பட்டு மூவரின் கையெழுத்தும் போடப்பட்டிருந்தது.